ஆளுநரின் கடமைகள் குறித்து இந்திய அரசியல் சாசனத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக நாகலாந்து ஆளுநர் இல.கணேசன் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற பிறகு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒரு மாநில ஆளுநர் அவருடைய கடமைகள் என்ன, ஒரு மாநில அரசு அதனுடைய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன, இது குறித்து மிக தெளிவாக துல்லியமாக அரசியல் சாசனத்தில் வகுத்திருக்கிறார்கள். அதனால் அரசியல் சாசனம் குறித்து அறிந்த நிபுணர்கள் அவர்கள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வருமானால் இந்த அரசியல் சாசனத்தை ஆய்ந்து பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். அதில் எந்த விதமான குழப்பமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் நானும் கேள்விப்படுகின்றேன், பல்வேறு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் இதை யார் சரி யார் தவறு என்று சொல்வதற்கு நான் தகுதியற்றவன். ஆனால் அரசியல் சாசனம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆகவே பாரதத்தினுடைய வடபகுதியில் இருக்கிறவங்க இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் குடும்ப பெயரையோ ஜாதி பெயரையோ போட்டுக்கிறதுங்கிறது இந்த பழக்கத்தில் இல்லை. அநேகமாக யாருமே போட்டுக்கிறதுல நிறுத்திவிட்டான். ஆனால் பாரத நாட்டில் ரொம்ப வடபகுதிகளில் ரொம்ப சகஜமாக குடும்பத்துடைய பேரை ஜாதி பேரை அவர் பேரை சொல்லும்போதே பின்னாடி ஜாதி பேர் சேர்ந்துருக்கும். இந்த பட்நாயக்குன்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், பட்நாயக்குங்கிறது அவர் பேர் இல்லை, பட்நாயக்குங்கிறது அவருடைய குடும்ப பேர் அல்லது ஜாதி பெயர் வச்சுங்களேன். இப்போது எதிர்கட்சி இருந்தாலும் சரி ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வரும். அது அவங்க பொறுத்தவரை சகஜமாக இருக்காங்க.